ஒரு நாட்டின் மன்னருக்கு மீனவன் ஒருவன் மீன் கொண்டு வந்த மன்னனிடம் அரிதான இந்த மீனை தாங்கள் வாங்குவதுதான் பொருத்தமாக இருக்கும் அதனால்தான் தான் தங்களிடம் எடுத்து வந்தேன் என்று கூறினான் மன்னரும் மனம் மகிழ்ந்து அவனுக்கு ஐந்தாயிரம் பொற்காசுகள் கொடுத்தார் அருகில் இருந்த மகாராணி கொதித்து விட்டார் ஒரு அற்ப மீனுக்கு இவ்வளவு பணமா அதை திரும்ப வாங்குங்கள் என்றாள் முடிந்த வியாபாரத்தை மாற்றுவது அழகல்ல என்று மன்னர் மறுத்தார் சரி அவனை கூப்பிட்டு இந்த மீன் ஆனா பெண்ணா என்று கேளுங்கள் ஆண்மீன் என்று அவன் சொன்னால் தான் வேண்டும் என்றும் பெண் என்று சொன்னால் ஆண்மீன்தான் வேண்டும் என்றும் கேளுங்கள் எப்படியும் அவனிடமிருந்து பொற்காசுகளை பிடுங்கியே ஆக வேண்டும் என்றால் மகாராணி மீனவன் திரும்பி அழைக்கப்பட்டான் கேள்வி கனைகளை மகாராணி தொடுத்தாள் அவன் உஷாராக பதில் சொன்னான் இது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை இரண்டின் குணங்களையும் கொண்ட அதிசய மீன் அதனால்தான் அதை மன்னருக்கு கொண்டு வந்தேன் என்றான் இந்த பதிலால் நெகிழ்ந்த மன்னர் மேலும் ஐந்தாயிரம் பொற்காசுகளை கொடுத்தார் அதிலிருந்து ஒரு காசு தரையில் விழுந்தது ஓடியது மீனவன் அதனை வெகு நேரமாக தேடி எடுத்தான் மகாராணி கோபத்தின் உச்சிக்கே போனால் பேராசைக்காரன் கீழே விழுந்த காசை யாராவது வேலைக்காரர்கள் எடுத்து போகட்டும் என்று விட்டானா பாருங்கள் என்றால் மன்னரின் அவன் நிதானமாக திரும்பிச் சொன்னான் நான் பேராசையில் அதை எடுக்கவில்லை மகாராணி அந்த நாணயத்தில் மன்னரின் உருவம் இருக்கிறது யாராவது தெரியாமல் அதை மிதித்தால் கூட என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாது என்றான் இதனால் இன்னும் மனம் மகிழ்ந்த மன்னர் மேலும் ஐந்தாயிரம் பொற்காசுகளை கொடுத்தார் இப்பொழுது மகாராணி தனது வாயை மூடிக்கொண்டாள் இதன் தத்துவம் சில நேரங்களில் பெண்கள் வாயை மூடிக்கொண்டு இருந்தாலே பாதி செலவு குறைந்துவிடும்